வணக்கம், நான் Norway யிலிருந்து Rasee textile. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அழகு குறிப்பு, ஃபேஸ் மாஸ்க் அல்ல ஹெல்த் சம்மந்தப்பட்டது சொல்கிறது. பிடிச்சவங்க பாருங்கள், பிடிக்காதவங்க தட்டி விடுங்க. என்னெண்டா என்னை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதால் தான் சொல்கிறேன் தட்டி விடுங்கன்னு. மற்றும்படி யாரோடையும் நான் எந்த கோவமும் இல்லை. ஓகே, உங்களுடைய முகத்தில் கருவளையம், பிக்மெண்டேஷன், அதாவது இப்போ பரு போட்டு அடையாளங்கள் போகாமல் இருக்குன்னு தானே. மற்றது கருப்பு கருப்பாக, அதாவது நாங்கள் சில பேர் வந்து ஒழுங்காக முகத்தை வந்து நாங்கள் கழுவுறதில்லை. ஊரில் எல்லாம் இப்போ இப்போ எவ்வளோ ஸ்மார்ட் ஆயிட்டாங்க. ஆனால் இப்போவும் சில பேர் விலை கூடிய க்ரீமுகள் வேண்டியோ சோப் வேண்டியோ பாவிக்க வசதி இல்லாத ஆட்களும் இருக்கிறாங்க. அப்படியானவங்களுக்கு சாதாரணமாக சின்ன ஒரு டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தெல்லாம் நீங்கள் வேண்டி ஒன்றுமே செய்ய வேணாம். இது வளமையான தெரிஞ்ச விஷயத்தை தான் நாங்கள் செய்கிறதில்லை. அதுதான் எங்களுடைய முதல் பிரச்சனை. வந்து எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாங்கள் கையாளுறதில்லை. உங்களுடைய முகம் வந்து பரு ஒன்று ரெண்டு அடையாளங்கள் இருந்தால் அதை போக்குறதுக்கு சின்ன ஒரு வழி, உளுந்து உளுந்தை நல்லா ஊற போட்டுங்க. ஊற போடுங்க. ஒரு ஆறு ஏழு எட்டு மணித்தாலும் ஊற போடுங்க. ஊற போட்டுட்டு அதை ஊற போடுறது வந்து நீங்கள் பாலில் ஊற போடணும். பாலில் ஊற போட்டுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் உளுந்தை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஊற போட்டாலும் நல்ல. ஏன்னா வெளியில் பாலில் ஊற போடைக்கல அது வந்து பாக்டீரியா கூடாது, கடிக்கும், முகம் வந்து கடிக்க வலிக்கிட்டுரும். ஸோ அதால் நீங்கள் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்ண்டா வெளியில் வையுங்க, இல்லாட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஊற வைங்க. ஒரு சின்ன நிறைய உளுந்து ஊற போட சொன்னதுக்காக கிலோ கணக்கில் ஊற போடுறது இல்லை. ஒரு கொஞ்சம் உங்களோட முகத்துக்கு ஒரு ரெண்டு தரம் மூணு தரம் பூசுகிற மாதிரி கொஞ்சம் உளுந்து, ஒரு கொஞ்சம் பச்சைப்பால், பச்சைப்பால் அல்ல தேங்காய் பால், ஏதோ ரெண்டில் உண்டு. நான் எப்பயுமே சொல்கிறது ரெண்டில் உண்டை கலங்க. பச்சைப்பாலாக இருந்தால் நல்லது. நல்ல பேஸ்டாக்கி போட்டு முகத்தை நல்லா கொஞ்சம் சீனியை பவுடராக்கி ஒரு போட்டிலில் எப்பயுமே வச்சுக்கொள்ளுங்க. கொஞ்சம் சீனி கொஞ்சம் பால் விட்டு முகத்தை ஒருக்கா ஸ்க்ரப் பண்ணி இந்த இடம் இந்த இடம் இதெல்லாம் ஸ்க்ரப் பண்ணி வடிவாக கழுவி கொள்ளுங்க. இந்த இடத்த போட்டு தேய்க்கிறது இல்லை, சு சீனியை போட்டு சு சுகர் போட்டு தேய்ச்சி எடுக்கிறது இல்லை, புண்ணாக போயிடும். பிறகு நீங்கள் இந்த இடத்த தான் கூட ஆழமாக யோசிக்கணும். எஸ், அதுக்கு பிறகு அந்த பாலையும் உளுந்தையும் அடித்து பேஸ்டாக்கி போட்டு உங்களோட முகத்தில் நீங்கள் வடிவாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு நான் வளமையாக சொல்கிறது போல தான் உளுந்து டக்குண்டு காய வலிக்கிட்டுரும். இந்த முகம் வந்து இப்படி காயும், தொறாயிரும், காஞ்சிடும். அப்போ ஒன்று நீங்கள் ஸ்ப்ரே தண்ணியில் வந்து ஸ்ப்ரே அடிக்கணும், இல்லாட்டி பால் அந்த போட்டிலுக்குள்ளே பால் விட்டு ஸ்ப்ரே பண்ண உங்களுக்கு விருப்பம் இல்லைண்டா ஸ்பொஞ்சில் தொட்டு தொட்டு நினச்சி நினச்சி வைங்க, காய விடாமல் எங்களோட முகத்தை சுருக்க விடாமல் செய்யுங்க. செய்து போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து கழுவி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கொமெண்ட்ஸ் எழுதுங்க. இது வந்து ஒருக்கா ரெண்டு தரம் செய்ய வேண்டாம், தொடர்ச்சியாக ஒரு மாதம் செய்யுங்க, உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா செய்து பாருங்கள். அதுக்கு பிறகு எனக்கு இதில் வந்து கொமெண்ட் எழுதுவீங்க, ராசி நீங்கள் சொன்னது உண்மைதான் அண்டு. நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஹெல்த், அதாவது வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு தான் கூடுதலாக நான் செய்ய சொல்கிறது. அது உங்களோட விருப்பம். நீங்கள் இல்லை எனக்கு உளுந்து பிடிக்காது மணக்கும் என்று சொன்னால் நீங்கள் விலை கூடிய கிரீமுகளை வேண்டி செய்யலாம். நன்றி, வணக்கம். Norway இலிருந்து Rasee textile.